S R H food சேனலின் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக உடனடியாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு மூணு முழு பூண்டு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது கிராமு இஞ்சி. இங்கே பாருங்கள், இது கூடயே சோம்பு ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துங்க. ரெண்டு ஏலக்காய், பாருங்கள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு டீஸ்பூன். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை கிராம்பு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கடுகு சீரகம் ஒரு கால் டீஸ்பூன். இங்கே பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருது. நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கிற விழுதை, அரைச்ச விழுதை அப்படியே சேர்த்துருங்க. கூடவே கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள். கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இது கூடவே கார மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு, அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற கறிக்கு தகுந்த மாதிரி இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா மசாலா வந்து எண்ணெயில் பொரியட்டும். இங்கே பாருங்கள், தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டு விட்டு நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. நம்ம அரைச்ச தக்காளி வெங்காயம் இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் ஜாரில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம அப்படியே சேர்த்துடலாம் சிக்கனை. சிக்கனெல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலா கூட வதங்கட்டும். சிக்கனுக்கு தகுந்த உப்பு. நல்லா வதங்கியிருக்கு. நம்ம தண்ணி சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தகுந்த ஒரு டம்ளர் தண்ணி, கறி முழுகிற அளவுக்கு வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் பாருங்கள்.
நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி ரெண்டு விசில் கொடுத்துட்டா போதும். சூப்பராக ரெடி ஆகிடும். அப்புறமா உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மூடி வைங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுத்து. மல்லி இலை சேர்த்து, மல்லி கருவேப்பிலை சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப கரண்டி வந்து அதிகமாக போடாதீங்க. குக்கரில் வேக வச்சது சீக்கிரமாக வெந்திருக்கும், பொல பொலன்னு ஆகிடும். பார்த்து பக்குவமாக கலந்து எடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கறியெல்லாம் பஞ்சு போல் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட போகலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.